ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் நிஷா நிஷா கவரிங். இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மயிலாடுதுறையில இருக்கிற நம்ம ஜோஸ் ஆலுக்காஸ்ல தாங்க இருக்கோம். இப்போ நிறைய வந்து ஆஃபர்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. எவ்வளவு அழகழகான கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. அதாவது ஒரு பவுண்ட்ல இருந்து நெக்லஸ் ஸ்டார்ட் ஆகுது. பாத்தீங்கன்னா ஒரு பவுண்ட்ல இருந்தே வந்து நமக்கு நெக்லஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பாருங்க, ஒரு ஒரு நெக்லஸ் மேல உள்ள நெக்லஸ் நீங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா, மேல உள்ள நெக்லஸ் பாத்தீங்க அப்படின்னாக்கா அழகா சின்னதா இருக்கு பாருங்க. அந்த ஒயிட் கோல்டு கலந்ததும் இருக்கு, மேல வந்து சின்ன சின்ன நெக்லஸும் இருக்கு, பெரிய நெக்லஸ் இருக்கு, கேரளா நெக்லஸ் இருக்கு, காசு மாலை கேட்கறவங்களுக்கு காசு மாலை இருக்கு. அது மட்டும் இல்லாம சைடு மாட்டல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. சுத்து மாட்டல் பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. நம்ம கல்யாண பொண்ணுக்கான ஹாரம் நெக்லஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இது சொல்லவே வேணாங்க, வேற லெவல் கலெக்ஷனுங்க. பாருங்களேன், அந்த ஹாரம் எப்படி அடுக்கி வச்சிருக்காங்க பாருங்களேன், அவ்வளவு கலெக்ஷன் இருக்கு. இது ஆனா ஓல்டு ஃபேஷன் அப்படின்னு சொன்னாலுமே, ஆனா இந்த மாதிரியான இந்த மாதிரியான ஹாரம் போட்டா மட்டும்தாங்க நம்ம அழகா இருக்கும். நார்மலா வந்து இந்த ஹாரம் போட்டுட்டு அதுக்கு உள்ள போட்டு ஒரு நெக்லஸ் போட்டோம்னாக்கா வேற லெவல்ல இருக்கும். சரி, உள்ள நெக்லஸ்லாம் பாத்தீங்கன்னா கேரளா செட்டுடைய நெக்லஸ் நிறைய இருக்கு இங்க பாக்குறதுக்கு. ஸோ காசு மாலை நிறைய இருக்கு. காசு மாலை வேணுங்கிறவங்க, மாங்காய் மாலை வேணுங்கிறவங்க இந்த நம்மளுடைய மயிலாடுதுறையில இருக்கிற மயிலாடுதுறையில இருக்கிற ஜோஸ் ஆலுக்காஸ் வந்து விசிட் பண்ணுங்க. இன்னும் கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்கு. இன்னைக்கு நிறைய க்ரௌடு அதிகமா இருக்கிறதுனால நிறைய வீடியோஸ் போட முடியல. ஸோ செயின் பாருங்க, செயின்ல வந்து ரொம்ப லாங் செயின்ஸும் இருக்கு, சின்ன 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 செயின்ஸ் இருக்கு, அப்புறம் தாலி செயின் இருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் இங்க நிறைய இருக்கு. அதை விட முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா முகப்பு செயின். முகப்பு செயின் வந்து யாருக்குமே தெரியாம இருக்கவே இருக்குது. இப்ப வந்து முகப்பு செயின் தான் பயங்கர பிரம்மாண்டமா போயிட்டு இருக்கு. அந்த முகப்பு செயின்லயே பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஸ்டோன் வச்சும் வந்திருக்கு, குட்டி குட்டி பால்ஸும் வந்திருக்கு. அது வந்து ரெண்டு பவுண்ட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி அது ஒரு பத்து பவுன் வரைக்கும் நிறையவே இருக்கு. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்க, நம்மளுடைய மயிலாடுதுறையில இருக்கிற ஜோஸ் ஆலுக்காஸ்க்கு வந்து விசிட் பண்ணுங்க. ஸோ இப்போ நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம டைமண்ட்ல வந்துட்டு ஒரு ஒன் கேரட்ல டைமண்ட் போட்டீங்க வாங்குறீங்க அப்படின்னாக்கா ஒரு மூ அதாவது நோஸ்பின் வந்து ஒன்று ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வேணுங்கிறவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம இதோ பாருங்க, இங்க வந்து நம்ம கை செட் இல்ல, ஃபிங்கர் கை செட் எல்லாம் நிறைய வச்சிருக்காங்க. ஸோ கலெக்ஷன்ஸும் நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. துருக்கி மாடல் வச்சிருக்காங்க. குட்டி குழந்தைங்களுக்கான இந்த ஃபிங்கர் செட்டு, அப்புறம் சிங்கிள் ஃபிங்கர் செட்டு பாருங்க, சிங்கிள் ஃபிங்கர் செட் வச்சிருக்காங்க. நெத்தி சுட்டி பாருங்க, நெத்தி சுட்டி வந்து துருக்கி மாடல் வச்சிருக்காங்க. ஒன் கிராம் கோல்டுல இருந்து இந்த அது என்ன நெத்தி சுட்டில வந்து மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹாட் பேட்டர்ன்லயே இருக்கு. அதுக்கு மேல பாத்தீங்கன்னா அந்த ஒயிட் ஸ்டோன்ல இருக்கு. ஸோ இந்த இது பாருங்க, இது வந்து நல்லா அந்த ஒயிட் ஒயிட் கோல்ட்லயே உள்ளது கை செட் இருக்கு. நார்மல் ரோடிங் ரோடிங் பாலிசிலே இருக்கு. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பாருங்க, இது எல்லாமே பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க, செயின் எல்லாம் ஒரு பவுன் ரெண்டு பவுன்லயே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இந்த செயின் எல்லாம் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம ஷாப்லயுமே நிஷா கவரிங்ல இருக்கு. இருந்தாலுமே வந்து இது ட்ரெண்டா போயிட்டு இருக்கறனால இது நல்லா இருக்கு. ஆன்டிக் ஜுவல்லரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதான் ஆன்டிக் ஜுவல்லரி வந்து அந்த பிங்க் கலர்ல அந்த ரூபி ஸ்டோனு, மரகதம் ஸ்டோனு அந்த மாதிரி எல்லா ஐட்டத்துலயுமே இருக்கு. சரி ஓகே, இந்த மாதிரி கலெக்ஷன் வேணுங்கிறவங்க எங்கேயும் போகாதீங்க, நம்மளுடைய மயிலாடுதுறை ஜோஸ் ஆலுக்காஸ்லயே இருக்கு. வாங்க. Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.